Pongal பண்டிகையையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டு சந்தையில் ஒன்பது கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் வாரந்தோறும் சனிக்கிழமை ஆட்டு சந்தை நடைபெறும். அந்த வகையில் இன்று நடைபெற்ற ஆட்டு சந்தையில் பொங்கல் பண்டிகை விற்பனை களை கட்டியது. சந்தைக்கு சுமார் எட்டாயிரம் ஆடுகள் வரை விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டன. பால்குடி மாறா ஆட்டுக்குட்டி எண்ணூறு ரூபாய்க்கும் வளர்ந்த ஆடுகள் ஒரு கிலோ தொள்ளாயிரம் முதல் ஆயிரத்து இருநூறு ரூபாய் வரையிலும் விற்பனையானது. இதேபோன்று பத்து கிலோ எடை கொண்ட ஆட்டுக்கிடாய் பனிரெண்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் ரூபாய் வரை விற்பனையானது. ஆடுகள் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கிலோவுக்கு முன்னூறு ரூபாய் வரை உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. விலை உயர்ந்த போதிலும் விற்பனை அதிகமாகவே இருந்தது.
இது வரைக்கும் வியாபாரிகள் இங்கே ஏலம் எடுத்துருக்கோட்ட கேட்கும்போது ஒரு எட்டு ஒம்பது கோடி ரூபா கிட்ட வியாபாரம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. விலை நல்லவே நல்ல விலையாக இருக்குது. ஒரு பத்து கிலோ குட்டி ஒரு பதிமூணு பதிமூணாயிரம் ரூபா அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நல்ல குட்டிகள், நல்ல தெளிவான குட்டிகள், கறிக்கு ஏற்ற குட்டிகள், நல்ல குட்டிகள் நல்லா கிடைக்கி. அதனால் வாங்கலாம். போன ட்ரிப்பை விட எப்போவுமே அட்வான்ஸாக ஒவ்வொரு வருஷம் ஆக ஆகும் விலை கூடிக்கிட்டே தானே இருக்கும். போன ட்ரிப்போட இந்த ட்ரிப்பு விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
அரசியலில் எதுவும் நடக்கும், என்ன வேணாலும் நடக்கும், எதிர்பாராத விதமாக எல்லாமே நடக்கும். எதுவும் நடக்காதுன்னு சொல்வது சொல்ல முடியாது அரசியலில்.
திருமாவளவன் இடம்பெற்றுள்ள கூட்டணியில் பாமக இணையுமா என்ற கேள்விக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் இவ்வாறு பதிலளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் இல்லத்தில் சட்டமன்ற தேர்தலில் பாமக சார்பில் போட்டியிடுபவர்களுக்கான விருப்ப மனு விநியோகத்தை ராமதாஸ் தொடங்கி வைத்தார். இதில் பலர் ஆர்வமாக வந்து விருப்ப மனுக்களை பெற்று சென்றனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் மு க ஸ்டாலின் ஆட்சியை பாராட்டினார்.
நான்கு ஆண்டுகால மு க ஸ்டாலின் ஆட்சி எப்படி இருக்குது?
ஸ்டாலினுடைய ஆட்சி நல்லதாக இருக்குது.
பாமகவில் தனது தலைமையிலான ஒரே ஒரு பிரிவு மட்டுமே இருப்பதாகவும் ராமதாஸ் தெரிவித்தார்.
தேமுதிக மாநாட்டிற்கு திரண்டிருந்த தொண்டர்கள் கூட்டம்தான் இது. கடலூர் மாவட்டம் பாசார் பகுதியில் தேமுதிக மக்கள் உரிமை மீட்பு மாநாடு நடைபெற கலை நிகழ்ச்சிகள் கோலாகலமாக நடைபெற்றன.
முத்துமணி மாலை
பறையிசை கலைஞர்களுடன் தேமுதிக பொருளாளர் சுதீஷ் நடனமாடி அசத்தினார். மாநாட்டிற்கு திறந்த வேனில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வருகை தர விஜயகாந்த் பாடல் ஒலிக்கப்பட்டது. விஜயகாந்த் உருவம் லேசர் திரையில் காட்சிப்படுத்தப்பட தொண்டர்கள் ஆர்வத்துடன் பார்த்தனர்.
கூட்டத்தில் தேர்தல் கூட்டணி தொடர்பாக முடிவெடுக்க பிரேமலதாவுக்கு முழு அதிகாரம், விஜயகாந்திற்கு பாரத ரத்னா விருது வழங்குவது, மணிமண்டபம் கட்டுவது உட்பட பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. சபரிமலை கோவிலில் துவாரபாலகர் சிலைகளிலிருந்து நான்கு கிலோ தங்கம் திருடப்பட்ட விவகாரம் தொடர்பாக தலைமை அர்ச்சகர் கண்டரரு ராஜீவருவை சிறப்பு புலனாய்வு குழு கைது செய்தது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் துவாரபாலகர் சிலைகள், அதன் அருகே இருந்த இரு தூண்கள், கருவறை கதவுகளில் பதிக்கப்பட்ட தங்க முலாம் பூசிய செப்பு கவசங்கள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டன. ஆனால் அவற்றில் தங்கத்தின் எடை குறைந்ததாக புகார் எழுந்ததை அடுத்து கேரள உயர்நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு இரு வழக்குகளையும் பதிவு செய்து விசாரித்து வருகிறது. தங்க கவச புதுப்பிப்பு பணிக்கான செலவை ஏற்ற பெங்களூரு தொழிலதிபர் உன்னிகிருஷ்ணன் போற்றி, திருவிதாங்கூர் தேவசம் வாரிய முன்னாள் தலைவர்கள் வாசு, பத்மகுமார், புதுப்பிப்பு பணியை மேற்கொண்ட சென்னை நிறுவனத்தின் சிஇஓ பங்கஜ் பண்டாரி உட்பட பத்து பேர் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையிலும் முக்கிய குற்றவாளியாக கருதப்படக்கூடிய உன்னிகிருஷ்ணன் போற்றியை சபரிமலைக்கு அழைத்து வந்தவர் என்ற முறையிலும் தலைமை அர்ச்சகர் கண்டரரு ராஜீவருவிடம் திருவனந்தபுரத்தில் உள்ள அலுவலகத்தில் வியாழக்கிழமையன்று சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தியது. விடிய விடிய விசாரணை தொடர்ந்த நிலையில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு ராஜீவரு கைது செய்யப்பட்டார். தங்கத்தை திருடியதில் உன்னிகிருஷ்ணன் போற்றிக்கு அவர் உடந்தையாக இருந்ததாக கூறி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
வரும் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாடாளுமன்றத்தில் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற ஆய்விற்கும் நிதியாண்டின் தொடக்கத்தில் இருந்தே பட்ஜெட்டை செயல்படுத்துவதற்கும் போதுமான அவகாசம் அளிக்கும் வகையில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இதனால் அன்றைய தினத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுமா என்ற கேள்வி எழுந்தது. இரண்டாயிரத்து இருபது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வார இறுதியில் சனிக்கிழமை ஏற்கனவே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்திருந்தார். இந்நிலையில் வரும் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான கூட்டத்தொடர் வரும் இருபத்தி எட்டாம் தேதி குடியரசுத் தலைவரின் உரையுடன் தொடங்குகிறது. அடுத்த நாளான இருபத்தி ஒன்பதாம் தேதி பொருளாதார ஆய்வறிக்கை தாக்கல் செய்யப்படவுள்ள நிலையில் முப்பது மற்றும் முப்பத்து ஒன்று ஆகிய தேதிகள் விடுமுறை நாட்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பட்ஜெட் கூட்டத்தொடர் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு மாத காலம் ஒத்திவைக்கப்பட்டு மார்ச் ஒன்பது அன்று மீண்டும் கூடும். ஏப்ரல் இரண்டாம் தேதி இந்த ஆண்டிற்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் நிறைவடைகிறது.
எந்த ஆதிக்கத்திற்கும் தலைகுனியாமல் தமிழ்நாட்டை தலைசிறந்த மாநிலமாக உருவாக்குவதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் வாக்குறுதி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உங்க கனவை சொல்லுங்க திட்டத்தை திருவள்ளூர் மாவட்டம் பாடியநல்லூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அப்போது பொதுமக்கள் சிலர் தங்கள் கனவுகளை மேடையில் தெரிவிக்க நிச்சயம் நிறைவேற்றப்படும் என்று முதலமைச்சர் வாக்குறுதி அளித்தார்.
சொன்ன கோரிக்கை இந்த மினி பஸ் சொல்றீங்க, அதை என்னன்னு பார்த்து விசாரிச்சு உடனே நடவடிக்கை எடுக்கப்படும். கவலைப்படாம நல்லா படிங்க.
பிறகு பேசிய முதலமைச்சர், பேரவையில் நிறைவேற்றப்படக்கூடிய மசோதாக்களுக்கு முட்டுக்கட்டை போடுவதே ஆளுநரின் முதல் வேலையாக உள்ளதாக குற்றம் சாட்டினார்.
எந்த ஆதிக்கத்துக்கும் தலைகுனியாம வெல்வோம் ஒன்றாகன்னு மண் மொழி மானம் காக்க நிமிர்ந்து நிற்கிறோம். நம்மோட தமிழ்நாட்டை தலை சிறந்த மாநிலமாக உயர்த்துவேன். இதுதான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தரக்கூடிய வாக்குறுதி.
மத்திய அரசு தொடர்ந்து நிதி கொடுக்காத போதும் மத்திய அரசின் தரவுகளில் கூட தமிழ்நாடு முதலிடம் பிடித்திருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடுவதற்கு விருப்ப மனு அளித்தவர்களிடம் எடப்பாடி பழனிசாமி நேர்காணல் நடத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் கேரளாவில் அதிமுக சார்பில் போட்டியிடுவதற்கு பத்தாயிரத்து நூற்று எழுபத்தைந்து விருப்ப மனுக்கள் பெறப்பட்டன. அதில் எடப்பாடி பழனிசாமி தங்கள் தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று இரண்டாயிரத்து நூற்று எண்பத்தி ஏழு மனுக்கள் அளிக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களிடம் தொகுதி வாரியாக சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சி
ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் பதினைந்து நாட்களை கடந்தும் தீவிரம் குறையாமல் நடைபெற்று வருகின்றன. தலைநகர் தெஹ்ரான் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் மக்கள் தன்னிச்சையாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பிருந்த ஆட்சி வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். டெத் டு the dictator இந்த முழக்கத்தை தான் ஈரான் மக்கள் முன்வைத்து நாடு தழுவிய போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஈரானில் பணவீக்கம் சுமார் நாற்பத்தெட்டு சதவீதம் வரை உயர்ந்துள்ளது. உணவுப் பொருட்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலை விண்ணை தொட்டுள்ளதால் சாமானிய மக்கள் அன்றாட வாழ்க்கையை நடத்த முடியாமல் தவிக்கின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பிருந்த ஆட்சி வேண்டும் என்றும் மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஈரானில் நடந்தது என்ன? ஈரானை இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளாக பல மன்னர்களும் அவர்களின் வாரிசுகளும் ஆண்டு வந்தனர். ஈரானின் கடைசி பேரரசு பஹ்லவி வம்சம் முகமது ரஷா ஷா பஹ்லவி தான் கடைசியாக ஈரானை ஆட்சி புரிந்த மன்னர். தீவிர அமெரிக்க ஆதரவாளரான முகமது ரஷா ஷா பஹ்லவி நாட்டை மேற்கத்திய கலாச்சாரத்தில் தள்ளுவதாக நீண்ட காலமாக இஸ்லாமிய மத குருமார்கள் அதிருப்தி தெரிவித்து வந்தனர். மதகுருமார்களின் தூண்டுதலால் மக்களும் வீதிக்கு வந்து போராட்டங்களை நடத்தினர். மக்கள் போராட்டங்களுக்கு ஈடுகொடுக்க முடியாமல் ஈரானை முப்பத்தேழு ஆண்டுகளாக ஆண்டு வந்த மன்னர் முகமது ரஷா ஷா பஹ்லவி எகிப்திற்கு தப்பிச் சென்றார். அன்றுடன் ஈரானின் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகால மன்னராட்சி முறை அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்தது. அப்போது நடத்தப்பட்ட பொது வாக்கெடுப்பில் தொன்னூற்றி எட்டு சதவீத மக்கள் ஈரானை இஸ்லாமிய குடியரசாக மாற்ற ஆதரவளித்தனர். குமேனி நாட்டின் உயரிய தலைவரானார்.
ஈரான் புரட்சிக்கு முன்னர் பெண்கள் மினிஸ்கர்ட் போன்ற நவீன ஆடைகளை சுதந்திரமாக அணிந்தனர். ஹிஜாப் அணிவது ஒருவரின் தனிப்பட்ட விருப்பமாக இருந்தது. புரட்சிக்கு பின் அனைத்து பெண்களும் பொது இடங்களில் ஹிஜாப் அணிவது கட்டாயமாக்கப்பட்டது. இதை மீறுபவர்களுக்கு சிறை தண்டனை அல்லது கசையடி வழங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தில் குடும்ப பாதுகாப்பு சட்டம் மூலம் பெண்களுக்கு விவாகரத்து உரிமை வழங்கப்பட்டது. பெண்களின் திருமண வயது பதினெட்டாக உயர்த்தப்பட்டிருந்தது. புரட்சிக்கு பின் இந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டது. பெண்களின் சட்டப்பூர்வமான திருமண வயது பதினெட்டிலிருந்து ஒன்பதாக குறைக்கப்பட்டது. விவாகரத்து மற்றும் குழந்தைகளின் காவல் உரிமை ஆண்களின் வசம் சென்றது. புரட்சிக்கு பிறகு பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனி வகுப்புகள் உருவாக்கப்பட்டன. ஆரம்பத்தில் சில துறைகளில் பெண்கள் கற்க தடை விதிக்கப்பட்டாலும் பின்னாளில் பெண்கள் அதிக அளவில் கல்வி கற்றனர். தற்போது பல்கலைக்கழக மாணவர்களில் அறுபது சதவீத பேர் பெண்களே என்பது ஒரு முரண்பாடான உண்மை. பெண்கள் நீதிபதிகளாக பணியாற்ற தடை விதிக்கப்பட்டது. அரசு பணிகளில் பெண்களின் பங்களிப்பு கணிசமாக குறைக்கப்பட்டது. ஈரானில் இரண்டு பெண்களின் வலிமை மற்றும் புத்தி கூர்மை ஒரு ஆணிடம் இருப்பதாக கருதப்படுகிறது. சொத்துரிமையிலும் பெண்களுக்கு ஆண்களை விட குறைவான பங்குகளை வழங்கப்படுகின்றன. இந்த ஒடுக்குமுறைகளை எதிர்த்துதான் மக்கள் மீண்டும் ஒரு போராட்டத்தை நடத்தி வருகின்றனர்.